என் அன்புக்குரிய மாவீரர் பெற்றோர்களே, மாவீரர் குடும்பங்களே, போராளிகளே மற்றும் இந்த போரோடு போராட்ட காலத்தில் எங்களோடு ஒன்றி பயணித்த எங்களுடைய அன்பான மக்களை, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான இந்நேர வணக்கங்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் என்ற அமைப்பை நீங்கள் பலர் கேள்விப்பட்டிருப்பீங்கள். 2009ஆம் ஆண்டு போர் மௌனிக்கப்படுறதுக்கு முதலே 1990ஆம் ஆண்டு காலப்பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பால் போராளிகள் மற்றும் மாவீரர் குடும்பங்களின் நலன் பேணுகைக்காக உருவாக்கப்பட்டு நிர்வகிக்கப்பட்டு வந்த ஒரு அமைப்பு தான் மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம். போர் மௌனிக்கப்பட்ட பின்பர் இந்த நிர்வாகமும் மௌனிக்கப்பட்டிருந்தது. பின்பு தற்போது விடுதலை புலிகள் அமைப்பில் போராளிகளாயிருந்த நாங்கள் இன்னும் அந்த நிறுவனத்தின் தேவைப்பாடு வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் பரந்து தேவைப்படுவதால் அந்த அமைப்பை மீண்டும் உயிர் கொடுத்து கடந்த சில ஆண்டுகளாக வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். எங்களுடைய அமைப்பானது குறைஞ்சபட்சம் மாவீரர் போராளிகளுடைய மாவீரர்களுடைய பெற்றோர்களுக்கும் போராளிகளுக்கும் அவர்களுடைய மரணம் ஏற்படுகின்ற போது அவர்கள் மாவீரர்கள் பெற்றோர்கள் என்றும் மாவீரர் போராளிகளாக இருந்தவர்கள் என்பதையும் கௌரவிக்கும் முகமாக அந்த இறுதி நிகழ்வுகளில் நாங்களும் சென்று கலந்து கொண்டு அவர்கள் போராளிகள் என்பதையும் மாவீரர்கள் பெற்றோர்கள் என்பதையும் உரிமை கோருகின்ற ஒரு அடையாள நிகழ்வை தொடர்ச்சியாக செய்து வருகின்றோம். இது அவர்களுடைய செயல்பாடுகளுக்கு எங்களுடைய தேசம் அளிக்கின்ற ஒரு கௌரவமாக கருதப்பட முடியும். ஏனென்றால் மாவீரர்களும் போராளிகளும் ஒரு உயர்ந்த தலைவனின் வழிகாட்டலில் இந்த தேசத்தின் விடுதலைக்காக மிக அர்ப்பணிப்போடு செயல்பட்டவர்கள் என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். எனவே அவர்களுடைய இளமை காலம் முழுவதையுமே இந்த விடுதலை பயணத்தில் மிக அர்ப்பணிப்போடு செலவு செய்தவர்கள். ஆகவே அவர்களுக்கு எங்களுடைய மக்கள் நிச்சயமாக கடமைப்பட்டவர்களா என்பது நாங்கள் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியணும் என்றது இல்லை. ஆகவே அவர்களை கௌரவிப்பது என்ற ஒரு விடயத்தை இந்த செயல்பாடுகளுக்கூடாக முன்னெடுத்து வருகின்றோம். இது தவிர மாவீரர்கள் போராளிகளினது பிள்ளைகளுக்கு அவர்களுடைய கல்வி செலவை ஓரளவுக்கு ஈடு செய்வதற்காக எங்களுடைய அமைப்பால் கடந்த 2012ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை ஒரு குறிப்பிட்ட மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையை மாதா மாதம் அவர்களுடைய கணக்கிலக்கத்துக்கு வைப்பு செய்து வருகின்றோம். கிட்டத்தட்ட ஒரு கணிசமான மாவீரர் பெற்றோர்களுக்கும் நாங்கள் ஒரு உதவித்தொகையை வழங்கி வருகின்றோம். மற்றும்படி பரந்துபட்டு வாழ்வாதாரமாகவும் ஏனைய மருத்துவ தேவைக்காகவும் தேவையின் அடிப்படையில் நிறுவனத்தின் வளத்தையும் பொறுத்து பல்வேறுபட்ட செயல் திட்டங்களை வடக்கு கிழக்கில் உள்ள மாவீரர் போராளிகள் விடயங்களுக்காக செயல்படுத்தி வருகின்றோம். நீங்கள் பலர் இதை பற்றி அறிந்திருப்பீர்கள் என நம்புகின்றோம். எனவே இந்த செயல்பாடுகளின் ஒரு கட்டமாகத்தான் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் உள்ள மாவீரர் பெற்றோர்களுக்கும் மாவீரர் குடும்பங்களுக்கும் போராளிகளுக்கும் மற்றும் இந்த போரோடு நீண்ட நெடிய காலம் பயணித்த எங்களுடைய மக்களுக்குமாக அவர்களை கிராமந்தோறும் சந்தித்து அவர்களோடு அளவலாவி அவர்களுடைய குறைகளை அறிந்து அவர்களை கௌரவிக்கும் விதமாக ஒரு உலருணவு பொதியையும் கொடுத்து வருகின்றோம். இந்த செயல் திட்டத்துக்கான நிதியுதவியை ஜேர்மனில் இருக்கிற செந்துரன் அண்ணா எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றார். ஜேர்மனில் இருக்கிற சாஃப்ட் என்ற ஒரு அமைப்பு அவருடைய நிதியை பெற்று எங்களுக்கு தாயக பிரதேசங்களில் வாழும் எங்களுடைய மக்களுக்கு இந்த செயல் திட்டத்தை மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்துக்கூடாக நடைமுறைப்படுத்துவதற்கான ஒழுங்கமைப்பை சாஃப்ட் நிறுவனம் செய்ததற்கு அதை எந்தவித பாரபட்சமின்றி, ஏற்றத்தாழ்வின்றி, பிரதேச வேறுபாடின்றி வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் உள்ள எங்களுடைய மக்கள், மாவீரர்கள், போராளிகள், மாவீரர் குடும்பங்கள் என்ற அந்த வரையறைக்குள் நாங்கள் மிக தெளிவாக அதனை நடைமுறைப்படுத்தி வருகின்றோம். எனவே இந்த செயல் திட்டத்தோடு நாங்கள் உங்களை வந்து சந்திப்பதை விட்டு மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். ஏனென்றால் உங்களை வந்து தரிசிப்பது உங்களுடைய ஒரு இன்னல்களில் நாங்களும் பங்கெடுக்கின்றோம் என்ற அந்த மனநிறைவை எங்களுக்கு நிச்சயமாக தரும். ஆகவே எங்களுடைய அன்பான மக்களை, இந்த செயல் திட்டத்தை நாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுப்பதற்கான தேவைப்பாடுகளும் உள்ளது. எனவே உங்களுடைய இந்த ஒத்துழைப்பு எங்களுக்கு எப்போதும் தேவை. நீங்கள் இந்த அமைப்பை பற்றி நன்கு அறிந்திருந்தீர்கள் என்றால்தான் இந்த செயல்பாடுகளுக்கான ஒத்துழைப்பை நீங்கள் தருவீர்கள். நாங்கள் எந்தவித அரசியல் கட்சிகளும் சார்பற்றவர்களாக செயல்பட்டு வருகின்றோம். உங்களுக்கு தெரியும், வடகிழக்கு பிரதேசங்களில் பல்வேறு தமிழ் தேசிய கட்சிகள் இருந்தாலும் கூட அவர்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருப்பதால் தமிழர்களுடைய உரிமை மிக மோசமாக பின்னடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. சிங்களவர்கள் உரிமையை தருவார்களா என்ற கேள்வி இருந்தாலும் கூட நாங்கள் அதனை பெறுவதற்கு ஒற்றுமையாக கருத்தொருமைப்பாட்டோடு செயல்படுகின்றோமா என்றால் அது இல்லை என்பதுதான் உங்களுக்கு தெரிந்ததும் எனக்கு தெரிந்ததும் விடை. ஆகவே அதில் கூட ஒரு ஒற்றுமையாக நாங்கள் எங்களுடைய மக்கள் நலன் கருதி செயல்பட முடியாத அந்த கட்சிகளோடு நாங்கள் பயணிப்பதில் எந்தவித பயனும் அற்றதாக நாங்கள் நினைக்கின்றோம். ஆகவே நாங்கள் அந்த கட்சிகளுக்கு அப்பால் நாங்கள் போராளிகளாக எங்களுடைய மக்களையும் எங்களுடைய மாவீரர் பெற்றோர்களையும் எங்களுடைய மாவீரர் குடும்பங்களையும் எங்களுடைய போராளிகளையும் அரவணைத்து செல்வதற்கு நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கின்றோம். நீங்கள் அதில் எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு இருக்க தேவையில்லை. எனவே நாங்கள் தொடர்ச்சியாக இந்த அரசியல் கட்சிகளின் வாக்கு வங்கி தேவைகளுக்கு அப்பால் நாங்கள் உங்களோடு இணைந்து பயணிப்போம். நாங்கள் இன்னொரு விஷயத்தையும் இதில் சொல்ல விரும்புகின்றோம். எங்களுடைய விலைமதிப்பற்ற மாவீரர் செல்வங்கள் உறங்குகின்ற அந்த மாவீரர் துயிலும் இல்லங்கள் இன்று அரசியல் தேவைக்காக பயன்படுத்தப்படுகின்றது என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். எனவே அந்த அரசியல் தேவைகளை நாங்கள் முன்னிறுத்தாது மாவீரர்களுடைய அந்த புனிதமான இல்லத்தை, மாவீரர்களுடைய தியாகத்தை மதிக்கின்ற ஒரு தளமாக நாங்கள் பயன்படுத்துவதற்கு மக்களாகிய நீங்கள், மாவீரர் பெற்றோர்களாகிய நீங்கள், மாவீரர் குடும்பங்களாகிய நீங்கள், போராளிகளால் உங்களுடன் ஒத்துழைப்பால் தான் அதை அரசியல் கட்சிகளின் இந்த அந்த ஆதிக்கத்துக்குள்ளிருந்து மக்கள் மயப்படுத்தப்பட்ட ஒரு நிர்வாகமாக தேர்ந்தெடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை நீங்கள் உணர்வீர்கள். துயிலும் என்ற பெயரில் மாபெரும் முறைகேடுகள் நடப்பதையும் நீங்கள் நன்கு அறிந்திருப்பீர்கள். ஆகவே இந்த விடயங்களை ஒரு மாவீரர்களுடைய தியாகத்தை, போராட்டத்தினுடைய தேவையை உணர்ந்த உங்களால் தான் அந்த விடயங்களுக்கான ஒத்துழைப்பை கொடுக்க முடியும். எனவே எதிர்வரும் காலங்களில் இந்த மாவீரர் துயிலும் இல்லங்களை அரசியல் கட்சி நலன்களுக்கு அப்பால் வாக்கு வங்கியை மட்டும் குறிக்கோளாக கொண்டு செயல்படுகின்ற அந்த அரசியல் அருவருக்கத்தக்க அரசியலுக்கு அப்பால் துயிலும் இல்லங்களை ஒரு புனித தலமாக கொண்டு செல்வதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு மிகவும் அவசியமாக இருக்கின்றது. எனவே அந்த விடயங்களையும் நீங்கள் நன்கு கருத்தில் கொண்டு எதிர்வரும் காலங்களில் எங்களோடு இணைந்து பயணிப்பீர்கள் என்பதை நம்புகின்றோம். நன்றி. மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.